பெண் மருத்துவர் பாலியல் படுகொலை விவகாரம். ஆளும் மாநில முதல்வரே போராட்டத்தில் குதித்த பரபரப்பு. அரசியல் படுத்தப்படுகிறதா? மனித சமூகத்திற்கே அவலத்தை ஏற்படுத்தும் விதமாக ஒரு இளம் மருத்துவரை தொண்டை கால்கள் உடைக்கப்பட்டும் கண்கள் குத்தப்பட்டும் கொடூரமான முறையில் குதறப்பட்டிருக்கும் கொடுமை பலர் ஈடுபட்டு இருக்கலாம் என்பதற்கு ஆதாரமாக மர்ம உறுப்புக்குள் இருந்த 150 மில்லிகிராம் உயிர் அணுக்கள் ஏன் இன்னும் சந்தேகத்திற்கு உள்ளானவர்களுடன் ஒப்பிட்டு சோதித்து கண்டுபிடிக்கப்படவில்லை? முக்கிய குற்றவாளிகளை தப்பிக்க விடுகிறார்களா? சிசிடிவி கேமரா ஆதாரங்கள் என்னவாயிற்று என பல கேள்விகளுக்கு விடையை தேடுகிறது இந்த தொகுப்பு. இன்றோடு 11 நாட்கள் ஆகிவிட்டது அந்த மருத்துவ மாணவி கொல்லப்பட்டு. நியாயம் கிடைக்க ஏன் தாமதம் என வலுக்கும் போராட்டங்கள். கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி அதிகாலை கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் செமினார் அறையில் முதுகலை பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வந்த அந்த இளம்பெண் மருத்துவரின் உடல் அரை நிர்வாண கோலத்தில் பின்தலையில் பலமான தாக்குதல் நடத்தப்பட்டும், கால்களின் எலும்புகள் 90 டிகிரி கோணத்தில் உடைக்கப்பட்டும், கண்களில் கண் கண்ணாடி குத்தப்பட்டு இருப்பதற்கான காயங்களுடனும் காதுகளில் இரத்தம் வழிந்தும், ஐயோ ஒரு பெண்ணுக்கு இத்தனை கொடுமை நடந்திருக்க கூடாது, மனித பிறவிகளால் இத்தனை கொடுமைகளை யோசிக்கவே முடியாது என்ற நிலையில் பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர் சுபர்ணா கோஸ்வாமி பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்ட பெண்ணின் பிறப்புறுப்பில் 150 மில்லி அளவுக்கு ஆண்களின் விந்தணுக்கள் இருக்கிறது. ஒருவர் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருந்தால் இந்த அளவுக்கு உயிரணுக்கள் இருப்பதற்கு சாத்தியமில்லை. அவர் நிச்சயம் இது கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என கூறியிருந்தார். பெண் மருத்துவரின் படுகொலையை கண்டித்து நாடு தழுவி நடந்த போராட்டங்களிலும் வன்முறை வெடித்தது. இது தொடர்பாக 19 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கொல்கத்தாவை போன்ற சம்பவம் நாட்டில் வேறு எங்கும் நடந்துவிடக்கூடாது என்பதை மையமாக வைத்து நாடெங்கிலும் மருத்துவ மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முக்கியமாக மேற்கு வங்காளத்தில் ஆளும் மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி களமிறங்கி போராடி வருகிறார். பாஜக உள்ளிட்ட கட்சியினர் வாழும் மாநில அரசை கடுமையாக சாடி வருகின்றனர். இந்திய தலைவர்கள் தொடங்கி உலக அளவில் இந்த மாணவியின் மரணத்திற்கு நீதி கிடைக்க வலியுறுத்தி வருகிறார்கள். தங்களின் பணி பாதுகாப்புக்கு உரிய சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் கொண்டு வர வேண்டும் என்பதை போராட்டத்தின் மைய கருவாக அவர்கள் முன்வைத்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு நீதி கேட்டு 11வது நாளாக மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மருத்துவர்களின் போராட்டம் காரணமாக அரசு மருத்துவமனையில் மருத்துவ சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவில் மருத்துவ சேவைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே இந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனை அடுத்து இந்த வழக்கின் விசாரணையை 25 பேர் கொண்ட சிபிஐ அதிகாரிகள் தொடங்கினர். அதன் ஒரு பகுதியாக பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட மருத்துவமனையில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது சம்பவம் நடந்த இடத்தில் கிடைத்த தடயங்களை சிபிஐ அதிகாரிகள் சேகரித்தனர். சிறப்பு தடயவியல் குழுவினரும் அடங்கியுள்ளனர். அதே சமயம் இந்த வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராயை சிபிஐயிடம் மாநில போலீசார் ஒப்படைத்தனர். இந்நிலையில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் குறித்து உச்ச நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்த முடிவெடுத்துள்ளது. அதன்படி இந்த வழக்கு தலைமை நீதிபதி சந்திரசூட், நீதிபதிகள் JB Pardiwala, Manoj Mishra ஆகியோர் அடங்கிய அமர்வில் நாளை மறுநாள் விசாரணைக்கு வர உள்ளது. தற்போது வரை கைது செய்யப்பட்டு இருப்பவரிடம் வாக்குமூலம் குறித்த எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. இந்த சிசிடிவி கேமரா பதிவுகள் குறித்த தரவுகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. மாணவியின் செல்போனில் யார் யார் பேசி வந்தனர் என்ற விசாரணை குறித்த தகவலும் வெளியிடப்படவில்லை. அன்றைய தினம் இரவு பணியில் அவரோடு பணியாற்றிய மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் யார் யார் என்ற விவரமும் வெளியிடப்படவில்லை என பல கேள்விகள் விவகாரத்தில் எழுந்திருக்கிறது என்பது மக்களின் ஆதங்க கேள்வியாக இருக்கும் நிலையில் இதில் சம்பந்தப்பட்டவர்களை தாமதம் செய்யாமல் கைது செய்து அவர்களுக்கு உலகிலேயே உச்சபட்ச தண்டனை வழங்கிட வேண்டும் என்பது ஒவ்வொருவரின் ஆதங்கமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.